படம் நடித்தேன். அண்ட் ப்ரமோஷன்ஸ் கூட நான் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கேன். நல்ல படம் தான். படத்தை பொறுத்த வரைக்கும் நான் எந்த குறையும் சொல்ல விரும்பல. அவங்க செய்த ப்ரமோஷன் தவறுன்றது தான் என்னுடைய கருத்து.
அது என்ன ப்ரமோஷன்மா சொல்லுங்க.
அதுதான் சார், இதுதான் என்னோட அப்பா என்ன கடத்திட்டாங்க, எங்க அம்மா செத்து போயிட்டாங்க.
திடீர்னு வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அதுதான், அதை நீங்க அவங்க கிட்ட தான் சார் கேட்கணும். ஏன்னா ஏன் இப்படி சொன்னாங்கன்றது எனக்கே தெரியலையே.
இல்ல ஒரு நல்ல கதைக்களம் கொண்ட படத்திற்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் அவங்களுக்கு தேடணும் தயாரிப்பாளர்?
அது ரொம்ப தவறான விஷயம் சார். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இந்த மாதிரி பண்றாங்க, இது ரொம்ப தவறான விஷயம், அது ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்றது நீங்க தான் கேட்டு சொல்லணும்.
இல்லை, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வெளியே சொல்ல விரும்பல.
இல்ல, உண்மையாலுமே எனக்கு தெரியல ஏன் அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க. ஏன்னா எல்லா காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். எனக்கு பிடிக்கல, விருப்பம் இல்லை, என்ன விஷயம், எனக்கு பிஸியா இருக்கேன்னா எல்லா விஷயங்களும் அப்பப்ப நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமும் அவங்க இதை ஏன் செய்யணும் அப்படின்னு எனக்கு தெரியல.
நீங்கள் சொல்கிற மாதிரி தெரிஞ்சிருந்தா அவங்க மேலே காவல்துறையில் ஒரு புகார் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க மேலே நாங்கள் டிஃபமேஷன் நோட்டீஸ் விட்டு அவங்ககிட்ட இது ஹைகோர்ட்லேயும் எடுக்க போகிறோம். கிரிமினல் டிஃபமேஷனும் வருது இதில். ஏன்னா ஒரு கோர்ட்டில் ஒரு தவறான விஷயங்களை சொன்னால் ஐபிசி படி அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். ஒரு கோர்ட்லேயே ப்ரூஃப் அவுட் போடும்போதே சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி தவறான வாக்குமூலத்தை கொடுத்ததுனால அவங்க மேலே நாங்கள் குற்றவியல் நடவடிக்கை, சிவில் நடவடிக்கை ரெண்டும் எடுக்கிறோங்கிறது தான். இப்போ பிரதர் கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டும் அதுதான், அதோட பேஸ் கம்ப்ளைண்ட். என்ன தகவல் கிடைச்சோன்னே ப்ரெஸ்ஸில் தெரிஞ்சோடனே நாங்கள் உடனே கொடுத்துட்டோம். இன்றைக்கி அது திருப்பியும் ரிப்பீட்டடாக எல்லா டிவிலையும் வருது, தவறான விளக்கங்கள் எல்லா மீடியாலையும் வருது. அதை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அவங்க நேரில் சந்திக்கணும்னு விரும்பினாங்க.
சரிம்மா, அடுத்த பட வாய்ப்புகள் வந்தால் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு
அதை பத்தி இப்போதைக்கு நான் எதுவும் யோசிக்கல சார்.
ஓ.
அது என்னன்றது பின்னாலதான் முடிவெடுக்கும்.
தயாரிப்பாளர் தரப்புல இருந்து எந்த சமரசம் பண்ற முயற்சியும் உங்ககிட்ட மேற்கொள்ள?
பண்ணாங்க. நான் ஆக்சுவலி ஒரு ஆர்டிஸ்ட் மூலமா, கோ ஆர்டிஸ்ட் மூலமா வந்து இந்த மாதிரி அவங்க வந்து எதுவும் தெரியாம என்ன ப்ரொமோஷனுக்காக பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு அவங்க சொல்லி என்கிட்ட சமாதானம் இது பேசினாங்க. பட் என்ன இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு செய்தி கொடுக்கறதுக்கு முன்னால அந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ்க்கு அவங்க ஆள் விட்டு பேசுறது வேற, அவங்களே பேசுறது வேற. இல்லை, அவங்களே பேசியிருந்தா ஒரு ரெஸ்பான்ஸ் நான் கொடுத்துருக்கலாம். அந்த சமாதானத்தை வேற ஒருத்தங்க மூலமா பேசினாங்க. அதுவும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சமாதானமா போகிறது, ஏன்னா லீகலா அவங்க போனதுக்கு அப்புறம் இதை வந்து நான் அப்படி சமாதானமா போக முடியாதுங்கிறதுனால தான் நான் லீகலாவே வந்து போகிறது. ஏன்னா லீகலா அவங்க போனதுக்கு அப்புறம் இதை வந்து நான் அப்படி சமாதானமா போக முடியாதுங்கிறதுனால தான் நான் லீகலாவே வந்து
படத்தினுடைய தயாரிப்பாளர் நேரடியாக உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுனா அதுக்கு ஒரு சமாதானம் கிட்டுமா?
முதல்ல வழக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால இப்போ எதுவும் பண்ண முடியாது.
சமரச தீர்வு உங்களுக்கு முக்கியமா, வழக்கு முக்கியமா?
அது நாங்கள் போடல, அது அவங்க போட்டிருக்காங்க.
அவங்க
வாபஸ் வாங்கியிருக்க வேண்டியது அவங்க இனி வாபஸ் வாங்கலை. வர்ற 5ஆம் தேதி தான் அடுத்த ஹியரிங் வருது. கோர்ட்டில் நீதிபதியே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களுக்கு ஒரு தீர்வு வரணும். அவங்க வந்தால் எங்களுக்கு ஒன்றும் இது ஒரு பிரச்சனையும் இல்லை, சமாதானமாக போகிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
அது இல்லாம அவங்க எனக்கு அவங்க மன்னிப்பு கேட்கணும், இந்த மாதிரி பண்ணது தவறு, நாங்க தெரியாம பண்ணிட்டோம், இது தப்பு, ப்ரொமோஷனுக்காக பண்ணிட்டோன்றது அவங்க வந்து எல்லா மீடியா மூலமா அவங்க எனக்கு சொல்லணும். ஏன்னா எல்லாருமே என்ன கேட்கறாங்க, என்ன உங்க அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டாங்களாமா அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய நல்ல பேர் என்னுடைய பிசினஸ் சைட்லயும் சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சைட்லயும் சரி, எங்களுடைய சொந்தக்காரங்க சைட்லயும் சரி ரொம்ப பேர் கெட்டு போகுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணது தவறுன்றதை அவங்க மன்னிப்பு கேட்கணும் கண்டிப்பா. அவங்க எந்த விதத்துல எனக்கு இந்த களங்கத்தை ஏற்படுத்துறாங்களோ அதே விதத்துல அவங்க அதை சரி செய்யணும்.
Okay madam, thank you, thank you. Camera.
Okay madam, thank you.
Okay madam, thank you.
இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
அப்படியே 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 கொஞ்சம் ஜாயின் பண்ணுங்க.
அம்மா சார்.
கொஞ்சம் அப்படியே.
சார், இங்கே பாருங்க. கொஞ்சம் க்ளோஸ் சார், கொஞ்சம் பேரண்ட்ஸ் நின்று போங்க சார்.
ஏய், கேமரா வச்சு எடு.
சார், அப்படியே பாருங்க.
சரவணா.
பேசுங்க சார், ப்ளீஸ்.